நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகளால் தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. யாருக்கு சீட் கிடைக்கும், யாருக்கு சீட் கிடைக்காது என்ற பேச்சு அனைத்து ஊடகங்களிலும் நடைபெறுகிறது. இந்த முறை தேர்தல் பணிகளில் முன்னணியில் இருந்து வரும் திமுக நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களை அறிவிக்கும் முன்பு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளின் திமுக நிர்வாகிகளை அறிவாலயத்துக்கு அழைத்து நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை நடத்தியது. திமுக முதன்மை செயலாளர் கே என் நேரு, அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி, அமைச்சர்கள் எ வ வேலு, தங்கம் தென்னரசு, திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கடந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி நாமக்கல், ஈரோடு, சேலம், dharmapuri தொகுதிகளின் திமுக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அந்தந்த தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளான பொறுப்பு அமைச்சர்கள், மாவட்ட, பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்கள், தொகுதி பார்வையாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். dharmapuri மாவட்ட திமுக நிர்வாகிகள் தங்களது கருத்துக்களை தெரிவித்த போது dharmapuri தொகுதியில் மீண்டும் போட்டியிட டாக்டர் செந்தில்குமாருக்கு வாய்ப்பு வழங்கக்கூடாது என்றும், அதையும் தாண்டி அவருக்கு சீட் கொடுத்தால் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம் என்றும் பேசியதாக ஊடகங்களில் தகவல் வெளியானது. dharmapuri மாவட்ட திமுகவினர் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செந்தில்குமாருக்கு எதிராக இருப்பது போன்றும் சில ஊடகங்களில் செய்திகள் பரப்பப்பட்டன. உண்மையில் இந்த விவகாரம் பற்றி விசாரித்தால் விஷயம் வேறு வடிவத்தில் இருக்கிறது. முதலில் dharmapuri எம்பி டாக்டர் செந்தில்குமாருக்கு தொகுதியில் நல்ல பெயர் உள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக நியாயத்தின் வழியில் செயல்படுவதால் இவர் முறைகேடுகளில் துளியளவும் சிக்கியதில்லை. இதனால் இவரை வைத்து பணம் சம்பாதிக்க முடியாமல் பலர் அதிருப்தியுடன் உள்ளனர் என்ற தகவலை பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். drsenthilkumar மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் நம்மால் பணம் சம்பாதிக்க முடியாது என்று ஒரு தரப்பினர் உறுதியாக இருப்பதால் அவர் போட்டியிடக்கூடாது என்பதில் பிடிவாதமாக உள்ளனர். அது மட்டுமின்றி drsenthilkumar தனது தொகுதிக்குள் மக்களுக்கு தேவையான பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். பாதி வடக்கு மண்டலம், பாதி கொங்கு மண்டலம் என்று கலந்த dharmapuri தொகுதி தொழில் வளத்தில் மிகவும் பின்தங்கிய தொகுதியாகும். இந்த தொகுதிக்குட்பட்ட பல பகுதிகளில் குடிநீர் பிரச்சனையும் சாலை வசதியும் பெரிய சவாலாக இருக்கிறது. எழுத்தறிவு குறைவான இத்தொகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கும் பணிகளை முடிக்கவே ஐந்து வருஷம் ஆகிப்போச்சு என்று கூறும் எம்பியின் ஆதரவாளர்கள் கட்சி தலைமை வாய்ப்பளித்தால் டாக்டர் மீண்டும் களமிறங்குவார் என்று கூறுகிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் dharmapuri தொகுதியில் பலமான பாமக வேட்பாளராக போட்டியிட்ட அன்புமணி ராமதாசுக்கு எதிராக திமுக சார்பில் களமிறங்க பலர் பயந்தனர். அப்போது நேர்மைக்கு பெயர் பெற்ற டாக்டர் செந்தில்குமாரை அன்புமணிக்கு எதிராக களமிறக்கியது திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் தான்.
அவர் நம்பிக்கை வீண் போகவில்லை. அன்புமணியை குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வீழ்த்தி drsenthilkumar வெற்றி பெற்றார். நாட்டிலேயே சிறந்த பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களில் டாக்டர் செந்தில்குமாரும் ஒருவர் என்ற புகழ்பெற்ற டாக்டர் செந்தில்குமாரை சொந்த கட்சியினருக்காக திமுக தலைமை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட ஒருவேளை வாய்ப்பு மறுக்கப்பட்டால் அவருக்கு rajyasabha சீட் வழங்க திமுக தலைமை பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது திமுகவில் rajyasabha உறுப்பினராக இருக்கும் doctor Kanimozhi N V N சோமுவின் பதவிக்காலம் வருகிற ஏப்ரல் மாதத்துடன் நிறைவடைகிறது. அதற்கு பிறகு அந்த rajyasabha உறுப்பினர் பதவியை டாக்டர் செந்தில்குமாருக்கு வழங்க திமுக தலைமை திட்டமிட்டு வருவதாகவும் இதற்கு திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் முழு ஆதரவும் இருப்பதாக கூறப்படுகிறது. எவ்வித சர்ச்சைகளிலும் முறைகேடு வழக்குகளிலும் சிக்காதவர் என்ற பெயர் பெற்ற drsenthilkumar சமூக வலைதளங்களில் சுறுசுறுப்பாக இயங்குபவர். சமூக வலைதளங்கள் மூலம் உதவி கேட்பவர்களுக்கு உரிய வழிகாட்டுதல்களை ஆக்கப்பூர்வமாக வழங்கி வருபவர் drsenthilkumar என்பது குறிப்பிடத்தக்கது.